கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைதொழது கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து திக்கவே. பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகியோதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே.
Om Namashivaya. அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடலுக்கான பொருள்: கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைதொழ. கரிய நிறமுடைய தும்பிக்கையை முகத்தை உடையவரும் கேட்ட வரங்கள் யாவற்றையும் கற்பக தருவைப் போல வழங்கும் கருணை உடையவருமாகிய கணபதியை கைகள் தொழ வேண்டுகின்றேன். கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்துதிக்கவே. ஆயகலைகள் அறுபத்தி நான்கும் வேத ஆகம புராண சாஸ்திர நூல்களில் உள்ள உண்மைகளும் முக்கண் ஞான அறிவும் என் கருத்தில் தோன்றி இந்நூலில் உதிக்க வேண்டும். பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் வயதில் சிறியவராகினும் ஞானம் பெற்றவர்களும் அறிஞர் பெருமக்களும் யோக ஞானம் அனைத்தையும் கற்றுணர்ந்தவர்களும் மற்றும் யாவரும் பேயனாகிய ஓதிடும் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. பேயனாகிய யான் சொல்லுகின்ற சிவவாக்கியத்தில் உள்ள தவறுகளை பொறுத்தருள வேண்டும் என்று இந்த முதல் அந்த செய்யுள் காப்பில் Sivavakkiyar சொல்லுகின்றார். Sivavakkiyar எவ்வளவு பெரிய அறிவுள்ளவர் என்பது எங்களுக்கு தெரியும். அவர் ஆனால் தன்னை சிறியனாக சிறியவனாக மாற்றி மற்றவர்களையும் பெரியவர்களாக சொல்லி அதே நேரம் சிறியவர்களும் ஞானம் பெற்றவர்களையும் அவர்களுக்கெல்லாம் தன் தான் செய்கிறதை பொறுத்தருள வேண்டும் என்று சொல்கின்றார். இதே போலதான் கம்பராமாயணத்திலும் வருகிறது. ஒரு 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 செக்ஷன் வந்து அவையடக்கம். அதிலும் கம்பர் சொல்லுவார் என்ன, எல்லாரையும் அறிவுள்ளவர்கள் என்றும் தான் ஒரு அறிவிட்டவர்கள் என்றும். ஆனால் கம்பர் எவ்வளவு அறிவுள்ளவர் என்று எங்களுக்கு தெரியும். அதுபோலதான் இதிலும் சிவவாக்கிய சித்தர் தான் ஒரு அறிவற்றவர் என்றும் மற்றவர்களுக்கெல்லாம் அறிவுள்ளவர்கள் தான் இதை தான் செய்கின்ற இந்த சிவவாக்கியம் என்ற பாடலை எல்லோரும் அறிந்து பயன்பெற வேண்டும் என்றும், அதில் வருகின்ற பிழைகள், சொற்பிழை பொருட்பிழை ஏதாவது இருந்தால் அதை பெரியவர்களும் சிறியவர்களும் பொறுத்தள்ள வேண்டும் என்றும் சொல்கின்றார். அதே நேரம் இந்த பிள்ளையாரையும் வணங்கிக் கொள்கின்றார். தனக்கு நல்ல ஞானம் உள்ள சொற்களையும் ஞானத்தையும் தர வேண்டும் என்று. ஓம் Namashivaya. நன்றி, வணக்கம்.
Namah Shivaya.